Kantara படத்தில் வரும் ஜரந்தைய தெய்வா கோயிலில் நடிகர் விஷால் வழிபாடு நடத்தும் காட்சி இது. மங்களூர் அருகே குறிப்பிட்ட கோயிலில் மல்லிப்பூ மாலை செலுத்துவது மிகவும் பிரசித்தி பெற்ற நிகழ்வாகும். இந்த கோயிலில் 3 மணி நேரம் விஷால் வழிபட்டார். அண்மையில் தனக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அதிலிருந்து மீண்டதால் நடிகர் விஷால் துலாபார காணிக்கையும் செலுத்தினார்.
தங்கம் விலை குறைந்ததால் இல்லத்தரசிகளும் நகை பிரியர்களும் சற்று நிம்மதியடைந்தனர். 8 நாட்களாக தொடர்ந்து உயர்ந்து வந்த தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவர கிராம் தங்கம் முதன்முறையாக 8060 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இந்நிலையில் தங்கம் விலை ஒரே நாளில் சவரத்தி 60 ரூபாய் 63,520 ரூபாயாக உள்ளது. ஒரு கிராம் தங்கம் 120 ரூபாய் குறைந்து 7,940 ரூபாயாக சரிந்துள்ளது. வெள்ளி விலை மாற்றமின்றி ஒரு கிராம் 107 ரூபாயாகவும் கட்டி வெள்ளி விலை கிலோ 1,07,000 ரூபாயாகவும் தொடர்கிறது.
தனது வீட்டில் பெண் குழந்தைகள் அதிகம் இருப்பதால் லேடிஸ் ஹாஸ்டல் போல இருப்பதாக நகைச்சுவையாக பேசி சர்ச்சையில் சிக்கியுள்ளார் நடிகர் சிரஞ்சீவி. அண்மையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய சிரஞ்சீவி தனது வீட்டில் பேர குழந்தைகள் அனைவரும் பெண் குழந்தைகளாக இருப்பதால் வீடே லேடிஸ் ஹாஸ்டல் போல இருப்பதாகவும் தான் வீட்டில் ஒரு வார்டன் போல இருப்பதாகவும் பேசியிருந்தார். மேலும் தனது மகன் ராம்சரண், மருமகள் உபாசனாவுக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர் இரண்டாவது குழந்தையாவது ஆண் குழந்தையாக இருக்க வேண்டும் என்று தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். சிரஞ்சீவியின் இந்த பேச்சு ஆணாதிக்கம் நிறைந்ததாக கடுமையான விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. மேலும் ராம்சரணுக்கு ரசிகர்கள் சில
ஹவாய் தீவில் படம் பிடிக்கப்பட்டவை. ஹவாய் தீவில் உள்ள கிலாவுயா எரிமலை உலகில் உயிர்ப்புடன் தற்போது மீண்டும் கிலாவுயா எரிமலை 330 அடி உயரத்துக்கு நெருப்பு குழம்பை உமிழ்ந்து வருகிறது. பார்க்க ஏராளமானோர் தேசிய பூங்காவில் குவிந்து வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் மோதியதில் அதில் பயணித்த கோவில்பட்டியைச் சேர்ந்த வேல்முருகன் என்பவரும் உயிரிழந்தார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த வச்சக்காரப்பட்டி காவல் நிலையத்தினர் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விபத்து தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பணக்கொழுப்பால் தவெக தலைவர் விஜயும் பிரசாந்த் கிஷோரும் ஒன்றிணைந்திருப்பதாக சீமான் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டுல என்ன தெரியும்? எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை சமூக மக்கள், அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன?
தவெக தலைவர் விஜயை தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் சந்தித்த நிலையில் அது குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறிய கருத்துக்களே இவை. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே பிரம்மதேசம் பகுதியில் 2022ஆம் ஆண்டு ராஜேந்திர சோழன் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினருக்கும் பாமகவினருக்கும் மோதல் ஏற்பட்டது. இதையடுத்து தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்யாறு நீதிமன்றத்தில் இன்று ஆஜரானார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் பணக்கொழுப்பால் தவெக தலைவர் விஜயும் பிரசாந்த் கிஷோரும் ஒன்றிணைந்துள்ளதாக கடுமையாக விமர்சித்தார்.
பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும். அது நம்ம அதை பத்தி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம்.
முன்னதாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் குறித்து பேசிய சீமான், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் டெபாசிட் பெறக்கூடாது என ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டினார்.
மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசனை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சந்தித்து பேசினார். 3 மாத காலம் வெளிநாடு சென்றிருந்த மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் சென்னை திரும்பியதை அடுத்து அவரை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சந்தித்து பேசியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் அறிவுறுத்தலின் பேரில் அமைச்சர் சேகர் பாபு சந்தித்ததாக கூறப்படும் நிலையில் இச்சந்திப்பின் போது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி, நடப்பு அரசியல் சூழல் உள்ளிட்டவை குறித்து பேசப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் நீதி மய்யம் கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளித்ததை அடுத்து அக்கட்சிக்கு ஒரு மாநிலங்களவை எம்பி பதவி வழங்கப்படும் என திமுக உறுதியளித்திருந்தது. தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்வான 6 எம்பிக்களின் பதவிக்காலம் வரும் ஜூலையில் முடிவுக்கு வரவுள்ள நிலையில் திமுக சார்பாக மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாகவும் அமைச்சர் சேகர் பாபு நடிகர் கமல்ஹாசனை சந்தித்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது.
கையெழுத்திடப்பட்டு உறுதி செய்யப்பட்டதுதான் ராஜ்யசபா. அந்த ராஜ்யசபா தேர்வுக்கான அந்த நாள் வரும் பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக யார் ராஜ்யசபா உறுப்பினராக டெல்லிக்கு செல்ல இருக்கிறார் என்பதை அந்த நேரத்தில் தலைமை கழகம் உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம்.
அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ராஜ்யசபா இடம் குறித்த பேச்சுவார்த்தை நடக்கிறதா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறிய கருத்துக்களே இவை. தேமுதிக கட்சிக் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டு 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவையொட்டி சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அக்கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தவெகவுடன் தேமுதிக கூட்டணி வைக்குமா என்பதை நடிகர் விஜயிடம்தான் கேட்க வேண்டும் என்றார்.
விஜயுடன் நாங்க கூட்டணி அமைப்போமான்றது நீ விஜய்கிட்ட தான் கேட்கணும். நாங்க 20 வருஷ கட்சி, இந்த கேள்வி எங்க கிட்ட நீங்க கேட்க கூடாது.
தொடர்ந்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த் அதிமுக உட்கட்சி விவகாரத்தை பற்றி தான் கருத்து கூற முடியாது என்றார். தமிழகத்தில் மாடுகளைப் போல் கேரளாவில் யானைகள் மிரண்டு ஓடுவது தொடர்கதையாகி வருகிறது.
கேரள மாநிலம் திருச்சூரில் கோயில் திருவிழாவில் மிரண்டு ஓடிய யானையின் பரபரப்பு காட்சி இது. அண்மை காலமாக கோயில் திருவிழாக்களில் யானைகள் மிரண்டு ஓடுவது அடிக்கடி நடக்கும் நிகழ்வாக மாறிப்போயுள்ளது. அந்த வரிசையில் செவ்வாய்க்கிழமை மாலை திருச்சூர் மாவட்டம் பெரும்பிளாவு பகுதியில் பொதியஞ்சேரி காவு கோயிலில் யானை ஊர்வலத்திலும் யானை ஒன்று மிரண்டது. ஐனிக குளங்கர மகாதேவர் என்ற அந்த யானை மிரண்டு ஓடியதில் ஏராளமான இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தன. இதனால் அப்பகுதியில் நீண்ட நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. அங்கு சென்ற யானை பாதுகாப்பு பிரிவு பணியாளர்கள் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு யானையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர்.